சொல்ல போற இந்த 4 அறிகுறிகளை வந்து நீங்க ஒருத்தர் வந்து ரீசன்ட் டைம்ல இருந்து அவதானிக்கீங்கன்னு சொன்னா அவர் வந்து ஒரு போதை வஸ்துக்கு புதிதாக பழக்கப்பட்டிருக்கார் அல்லது அந்த போதை வஸ்து வந்து பாவிக்க தொடங்கியிருக்காருன்னு சொல்லி நீங்க அனுமானிக்கலாம். அந்த 4 விஷயங்களும் என்ன? அதுல முதலாவது வந்து அவர் ஒரு ஸ்கூலுக்கு போற ஒரு பிள்ளையா இருப்பான்னு சொன்னா ஸ்கூல் வந்து அடிக்கடி வந்து அவர் கட் பண்ண தொடங்குவார், அல்லது ஸ்கூலுக்கு போறதுக்குரிய இன்ட்ரெஸ்ட் வந்து குறைவாக இருக்கும். ஸ்கூல்ல வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ், அவர் வந்து அடைவுகள் வந்து குறுகிய நாளுக்குள்ளால வந்து மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஸ்கூல்ல இருந்து கம்ப்ளைண்ட்கள் வந்து கூடுதலாக வர தொடங்கி இருக்கும். அல்லது வந்து ஒரு வேலைக்கு போற ஒருத்தராக இருந்தா வேலைக்கு வந்து போறதுல வந்து அவர் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டார், அடிக்கடி லீவ் எடுக்கக்கூடியவராக இருப்பார். வேலை செய்யற அந்த வேலை தளத்திலையும் வந்து அடிக்கடி கம்ப்ளைண்ட்கள் வந்து வர தொடங்கும். அவரோட கூட வேலை செய்யறவங்களும் வந்து பல பல மாற்றங்களை வந்து அவர்ல வந்து அவதானிக்க தொடங்கியிருப்பாங்க. ஸோ இது வந்து முதலாவது ஒரு அறிகுறி. ரெண்டாவதாக அவங்களோட வந்து பிசிக்கல் ஹெல்த்லையும் அவங்களோட அப்பியரன்ஸ்லையும் வந்து சின்ன சின்ன மாற்றங்களை வந்து நீங்க உணரலாம். அவங்களோட வெயிட் வந்து திடீர்னு சொல்லி வெயிட்ல வந்து மாற்றம், திடீர்னு சொல்லி உடம்பு குறையலாம் அல்லது திடீர்னு சொல்லி உடம்பு கூடலாம். கண்ணில் வந்து ஒரு ஃப்ரெஷ் இல்லாம கண்கள் வந்து எந்த நேரமும் ஒரு தூக்கத்தன்மையோட சிவப்பா வந்து தோற்றமளிக்கும். அவங்களோட வந்து ஜென்ரலா வந்து அவங்களோட உடைகள் வந்து சரியான முறையில அணியாத மாதிரி, அவங்கள வந்து செல்ஃப் கேர் பண்றதுல வந்து கொஞ்சம் சரியான அக்கறை காட்டாத மாதிரி, சரியான முறையில முடிகளை வெட்டாத மாதிரி அப்படியான அப்பியரன்ஸ்ல வந்து அவங்க தோற்றமளிக்க தொடங்குவாங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது அறிகுறி. மூன்றாவதாக அவங்களோட நடவடிக்கைகள், பிஹேவியர்ஸ்ல வந்து பாரிய மாற்றங்களை வந்து நீங்க அவதானிக்கலாம். அதுல மிக மிக முக்கியமாக வந்து அவங்க இருக்கிற அந்த ரூமுக்குள்ள வந்து வீட்டுல இருக்கக்கூடிய மற்ற யாரும் வந்து அனுமதி இல்லாம போறதை வந்து அவங்க கடுமையா வந்து எதிர்ப்பாங்க. அதை வந்து கடுமையா வந்து அந்த ரூமை வந்து சீக்கிரட்டா வந்து வச்சுக்கொள்றதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. அவங்க எங்க போறாங்க வாராங்கன்னு சொல்றதையும் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களையும் வந்து மத்தாக்கள் வந்து கண்டுபிடிச்சு கொள்ளக்கூடாதுன்னு சொல்றதுக்காக பல பல விஷயங்களையும் வந்து அவங்க செய்யக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் வந்து அன்யூஷுவலான சில விஷயங்களை வந்து நீங்க அவங்களோட ரூமுக்குள்ளால அல்லது பாத்ரூம்களையும் சில நேரம் அவதானிக்கலாம். என்ன, அந்த லைட்டர், அதோட சேர்த்து சில நேரம் வந்து ஊசிகள் போடுற மாதிரியான ஊசிகள், சிரிஞ்ச், சில நேரம் கரண்டி. ஏன்னு சொன்னா இந்த அம்பெட்டமைன், அந்த ஐஸ்ன்னு சொல்றது வந்து பாவிக்கக்கூடிய சில உபகரணங்களையும் வந்து நீங்க அன்யூஷுவலா வந்து அவங்களோட இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நீங்க கண்டுபிடிக்கலாம். அடுத்தது வந்து அவங்களோட பிஹேவியர்ல வந்து வர இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு இதுதான், அவங்க வந்து அளவுக்கு அதிகமாக வந்து ஒரு அக்ரஸிவ் ஆகுவாங்க. அதாவது கோபப்படுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக கோபப்படுவாங்க. அதனால வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து அடிக்கடி வரக்கூடியதாக இருக்கு. வீட்லையும் சரி, குடும்பத்துக்குள்ளேயும் சரி, இந்த பிரச்சனைகள் வந்து அடிக்கடி வரக்கூடியதாக இருக்கும். ஸோ இது வந்து மூன்றாவது அறிகுறி, பிஹேவியர்ல வந்து அவங்களோட நடவடிக்கைகள்ல வந்து வர மாற்றங்கள். நான்காவதான அறிகுறி வந்து இதுவும் ஒரு முக்கியமான ஒரு அறிகுறி.
பொருளாதார ரீதியாக, அதாவது காசி வந்து அவங்களுக்கு வந்து மிக கூடுதலாக வந்து காசு தேவைப்படும். ஏன்னு சொன்னா இந்த போதை வஸ்துக்களை வந்து வாங்குறதுக்கு வந்து அவர்களுக்கு செலவழிக்கிறதுக்கு வந்து நாளாந்தம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு நாளை விட அடுத்த நாள் வந்து கூடுதலான காசு தேவைப்படும். ஏன்னு சொன்னா அவங்களோட அந்த போதைப் பொருளோட தேவைப்பாடு வந்து நாளுக்கு நாள் செல்ல செல்ல வந்து கூடிக்கொண்டே போகும். அதனால வந்து அதுக்குரிய காசின் தேவைப்பாடும் அவர்களுக்கு கூடும். அதனால வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய செலவுக்குரிய காசுகள் வந்து பற்றாக்குறையா ஏற்படும். அடிக்கடி வந்து காசு கேட்பாங்க. வீட்டை வைக்கிற காசு வந்து திடீர்னு சொல்லி இல்லாம போகும். வீட்டுல இருந்து சொல்லாம ஒருத்தருக்கும் வந்து அறியாம காசுகள் எடுத்துட்டு போவாங்க. வீட்டுல இருக்க சில சாமான்களையும் வந்து சில நேரம் வந்து திடீர்னு சொல்லி இல்லாமல போகும். ஏன்னு சொன்னா அந்த சாமானை கொண்டு போய் அவங்க வித்து போட்டு அதுல இருந்து வர காசு வச்சு அந்த போதைப் பொருளை வாங்குறதுக்கு அவங்க பயன்படுத்துவாங்க. அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற காசு வந்து திடீர்னு சொல்லி குறையக்கூடிய சாத்தியப்பாடுகள் இருக்குது. ஸோ இந்த அறிகுறிகளும் ஒருவர் வந்து ரீசெண்டா வந்து போதைப் பொருள் ஒன்று பாவிக்கிறதுக்கு தொடங்கியிருக்கார், ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்றதுக்குரிய அறிகுறி. ஸோ சுருக்கமாக சொல்றேன்னு சொன்னா 4 அறிகுறிகள். முதலாவது வந்து அவர் ஸ்கூலுக்கு போறவராக இருந்தா அல்லது வேலை செய்வராக இருந்தா அந்த வேலை வந்து ஸ்கூலுக்கு போற இதுகள் வந்து குறையும், வந்து இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. அங்க அந்த அந்த இடங்கள்ல இருந்து கம்ப்ளைண்ட் வர தொடங்கும். ரெண்டாவதா வந்து அவர் பிசிக்கல் ஹெல்த்லையும் வந்து அப்பியரன்ஸ்லையும் வந்து சில சில மாற்றங்கள் வரும். மூன்றாவது வந்து அவர் பிஹேவியர் பழக்க வழக்கங்கள் வந்து பாரிய மாற்றங்கள் வரும். நான்காவதா வந்து பொருளாதார ரீதியாக வந்து அவருக்கு தேவை காசிட தேவைப்பாடு வந்து மிக மிக கூடுதலாக இருக்கும். ஸோ இவ்வாறான அறிகுறிகள் இருப்பேன். உங்களோட அன்புக்குரிய ஒருவர் உங்களோட ஹஸ்பண்டா இருக்கலாம், அல்லது உங்களோட பிள்ளையா இருக்கலாம், உங்களோட சகோதரங்களா இருக்கலாம், அல்லது உங்களோட தந்தையாக கூட இருக்கலாம். ஸோ நீங்க இதை நோட்டீஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னா கட்டாயம் வந்து இன்றைக்கு வந்து நீங்க அவங்களோட கதைக்கணும். அவங்களோட கதைச்சி இந்த பாரிய இந்த ஒரு மனிதனை வந்து அடியோட அழிக்கக்கூடிய இந்த போதையில இருந்து அவங்களை இன்றைக்கே மீட்கிறதுக்கு நாங்க முயற்சி செய்யணும். ஸோ இது வந்து இப்ப வந்து வயது வித்தியாசமின்றி ஸ்கூல் போறவங்கள இருந்து பெரிய பெரிய படிச்சவங்க வர, சமூகத்துல நல்ல அந்தஸ்துல இருக்கவங்க வர இந்த போதைக்கு வந்து அடிமையாகிறது மிகவும் சுலபமாக நடந்து கொண்டிருக்குது. சர்வசாதாரணமாக வந்து நம்ம சமூகத்துல வந்து இந்த விஷயம் வந்து புரையோடி போயிருக்குது. ஸோ இது எங்க எல்லாரையும் வந்து பொறுப்பு. ஸோ இது ஒரு பிரயோசனமான ஒன்றாக இருக்கும் நினைக்கிறேன் நான். இதை வந்து தேவையானவங்களுக்கு ஷேர்.